Yeah.
Okay.
Brigadier பெர்னாண்டோவுக்கு எதிரான கொலை மிரட்டல் வழக்கில் இன்று பெரும் வெற்றியை நாங்கள் ஈட்டியுள்ளோம். அவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்ட மூன்று குற்றச்சாட்டுகளில் இரண்டு குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என நீதிமன்றம் இன்று முடிவை அறிவித்துள்ளது. அவர் யுத்த குற்றங்களை இழைத்தவர் என்பதை கோர்ட்டினுடைய பத்திரங்களில் நாங்கள் பதிவு செய்துள்ளோம். அது பற்றிய வழக்கு இன்று நடைபெறாவிட்டாலும் அந்த குற்றச்சாட்டுகளை இன்றைய இந்த வழக்கில் நாங்கள் பதிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தது. இது இதற்காக இவர் இந்த குற்றங்களுக்காக இவர் மீது பிடியாணை அரசு வாரண்ட் ஒன்றையும் நீதிமன்றம் இன்று வழங்கியுள்ளது. இந்த பெரு வெற்றிக்கு உடந்தையாக இருந்த இந்த மூன்று பாதிக்கப்பட்டவர்களும் நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய யோகி அண்ணா மற்றும் ஏனையவர்களும் மிகவும் ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள். மற்றும் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்து செல்வதற்கு ஐசிபிகேஜி என்ற அமைப்பு எங்களுக்கு முழு ஆதரவை வழங்கியிருந்தது.
அப்படி என்ன படம் உங்களோட இந்த என்ன படம் எடுக்கும்?
அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிடியாணையின்படி பிரிகேடியர் இனிமேல் இந்த நாட்டிற்குள் பிரவேசிக்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. அது அதே நேரம் அவருக்கான தண்டனை வழங்கப்படுவது பற்றியும் இன்று கலந்தாலோசனை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அந்த தண்டனைகளை இன்று வழங்குவதை நாங்கள் இடைநிறுத்தம் செய்துள்ளோம். பின்னர் இன்னொரு வழக்கில் அவரை இங்கே வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குமானால் அவரை நேரடியாக இங்கே நீதிமன்றத்துக்கு அழைத்து அதன் பின் அதற்குரிய தண்டனைகளை வழங்கும்படி நீதிபதியிடம் கேட்டுள்ளோம்.